குமரவேல் அவங்க அப்பாட்ட சக்திகிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா நான் செம கோவத்தில் இருக்கேன், தயவுசெய்து நீங்கள் என்கிட்ட கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ஆச்சு உனக்கு, ஏன் அதுக்குள்ளே அவகிட்ட பேசுன்னு ராஜிக்கிட்ட பேசி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே உனக்கு மைண்டெல்லாம் மாறி போச்சாடா? என்னதான் பேசுவாளோ என்னதான் பண்ணுவாளோ, என் முன்னாடி எங்கள் அண்ணங்கிட்ட பேசி எங்கள் அண்ணனோட மனசை கலைச்சி வச்சிருந்தா இப்போ என் பையனையும் விட்டு வைக்கலவ, அவளையெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்களெல்லாம் சொல்கிறக்கெல்லாம் நீ அவளையெல்லாம் சொல்கிறக்கெல்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேசுகிற, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் பார்க்குறேன், ஜெயிலேருந்து நீ வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியாகவே இருக்க, யார்கிட்டையும் பேசக்கூட மாட்டேங்கிறேன், முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறேன். ஆனாலும் அவங்க ராஜிக்கிட்ட மட்டும் பேசிட்டு அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தேன், என்னதான் விஷயம் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுலேருந்தே உங்களுக்கு புரிய வேண்டாமா, நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டு என் வாழ்க்கையை இப்போ அழிச்சிட்டு நான் நின்றுட்டு இருக்கிறேன், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா மகனை எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அந்த குடும்பத்தை பழி வாங்கணும் பழி வாங்கணும் பழி வாங்கணும் சொல்லி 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 என் மண்டையை ஃபுல்லாக கழுவி வச்சிட்டீங்க நீங்கள், கொஞ்சம் கூட சுயமாக எதுவுமே யோசிக்கிறக்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, இப்போ நீ பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு நீ என்ன உணர்ந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பண்ணது தப்பு ரைட்டுன்னெலாம் பேச வரல, ஆனால் என்ன இப்படியெல்லாம் செய்ய சொல்கிறதுக்கு தூண்டுனதே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இதை கேட்டேன்னு வந்துட்டு என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா, ஊர் உலகத்துல எல்லாம் பசங்க நல்லா இருக்கட்டும் பொண்ணுங்க நல்லா இருக்கட்டும் அவங்க லைஃப் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தப்பு தண்டாலாம் சொல்லி கொடுக்காம வளர்ப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, எப்போ பாரு அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி சொல்லி சொல்லியே என் வாழ்க்கையை குட்டிச்சவராக்கிட்டீங்கல்லப்பா, இப்போ தான் எனக்கு எல்லாமே புரிய வருதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் ராஜி அவள் வாழ்க்கையை பார்த்துட்டு கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவள் வந்துட்டு என்னத்துக்காக எப்போ கல்யாணம் பண்ணிட்டு போனா எப்படி கல்யாணம் பண்ணிட்டு போனான்னு எந்த விஷயமே தெரியாமல் நாமளே ஒரு முடிவு பண்ணிட்டு அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கடைசியில் போய் என் வாழ்க்கையை நானே எனக்கு நானே பழி வாங்கிட்டேன்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிறுக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிற, கிறுக்கு பிடிச்சது எனக்கு இல்லைப்பா உங்களுக்கு தான்ப்பா, வெறி பிடிச்சி திரியிறங்கப்பா நீங்கள் இன்னுமே நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ தூரம் ஆயிடுச்சுன்னு வந்து அடுத்தது கோர்ட்டில் தீர்ப்பு என்ன சொல்லுவாங்கன்னு கூட எனக்கு தெரியாது, ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கிறப்ப எனக்கு அதுதான் தோணிட்டு இருக்குது, எத்தனை நாள் நம்ம வெளியில் இருக்க போகிறோமா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, இன்னும் வந்து அந்த வீட்டில் பகையோட தான் நீங்கள் வந்து சுற்றிட்டு இருக்கிறீங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் நீ பேசுகிறதெல்லாம் சுத்தமாக சரியில்லடா, அண்ணன் தான் மனசு மாறிட்டாருன்னு பார்த்தா நீ இப்படி பேசுறியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், ராஜிக்கு நடந்த பிரச்சனையில் கடைசியில் கதிர் தானே கல்யாணம் பண்ணியிருக்கான், கதிர் தானே வச்சு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறான். ஆனால் நானும் உங்கள் பேச்சை கேட்டு அதான் அரசியை கல்யாணம் பண்ணுற மாதிரி நாடகம் போட்டு கல்யாணத்துக்கு முன்னத்த நாள் கடத்துகிற மாதிரி கடத்தி கடைசியில் வந்துட்டு அவள் தனக்கு தாலி கட்டி எங்கே வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு தாலியே கட்டலன்னு சொல்லிட்டு போய் எவ்வளோ தூரம் பிரச்சனையாகி இப்போ அவளுக்கும் வாழ்க்கை அமையாமல் எனக்கும் வாழ்க்கையை போய் இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு, இது அத்தனைக்கு காரணம் நீங்கள் தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன்ப்பா, நாளைக்கு கோர்ட்டு கேஸுன்னு போய் எனக்கு தண்டனை வந்துச்சுன்னா ஏன் இப்படிலாம் பண்ணேன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த காரணத்தையெல்லாம் சொல்ல போனால் உங்களுக்கும் கூட தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சபாஸ்டா, பெத்து வளர்த்துன பாவத்துக்கு உன்னை உள்ளே உள்ள ஜெயிலுக்குள்ளே அனுப்பாமல் எப்படியாவது வெளியில் எடுத்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரமும் நான் திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். ஆனால் நீ எனக்கு தண்டனை கிடச்சதுன்னா உங்களுக்கும் சேர்ந்து அந்த தண்டனையில் பங்கு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறியடா, இப்படி தான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு குமரோட அம்மாவும் வராங்க. வந்துட்டு சொல்கிறாங்க, அவன் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, ஏறு நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன் அவங்ககிட்ட இது மாதிரி தப்பு தப்பாக சொல்லிக் கொடுக்காதீங்க சொல்லிக் கொடுக்காதீங்க.
சொல்லிட்டு எதுவுமே கேட்காம போயிட்டீங்க. இப்போ கடைசியில் அவன் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலையில கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. அவனுக்கு இப்போவாது என் பையனுக்கு புத்தி வந்திருக்குதே, பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றுப்பா, உண்மையாலுமே நான் வந்துட்டு அரசியை லவ் பண்ணியிருந்தாலும் கூட கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமே என்னமோ. நீங்கள் சொன்னதுனாலேயே என்னமோ அவளை லவ் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை கூட என் மைண்டில் ஓடாமல் அவளை துரோகமாக அவளை வந்து பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லி இது பண்ணேன். ஆனால் வந்து ஏதோ கடைசியில் வந்துட்டு என் வாழ்க்கையும் அழிச்சிக்கிட்டு அவள் வாழ்க்கையும் நான் வந்து இப்போ ஒன்றுக்கு இல்லாமல் பண்ணி வச்சுட்டேன். இந்த அரசிக்கு இப்படி பண்ணதுக்கெல்லாம் என் துரோகத்துக்கெல்லாம் கண்டிப்பாக என் கடவுள் எனக்கு நிச்சயம் எனக்கு தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் நீ பேசுடா, நீ பேசு, பெத்ததுக்கும் உன்னை பார்த்து பார்த்து பண்ணதுக்கும் எனக்கு வந்து நீ இவ்வளோதான்டா நன்றி கடன் கொடுப்பல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கப்பா, தயவுசெய்து இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் பேசாதீங்க. இனிமேல் அதே போல் அந்த வீட்டை வந்து பழி வாங்குறத பற்றி எதுவும் என்கிட்ட வந்து சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு குமரவேல். இது எல்லாத்தையும் குமரவேல் சொன்னது எல்லாத்தையுமே போய் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி யோசிக்கிறாங்க, குமரவேலுக்கு அப்போ அரசி கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ஆசை இருக்குது என்னமோ தெரியலையே, பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வெளில போகிறாங்க. அப்போ திண்ணையில் உட்காந்துருக்காரு குமரவேல். குமரா டே குமரா நில்லுடா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்த்தா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் என்னடா இப்போ தான் நீ பண்ண தப்பெல்லாம் உனக்கு உணர்றியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உணர்றதுங்கிறத விட நான் மடத்தனமாக அப்பா சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நினச்சி அவர் சொன்னது அத்தனையும் மண்டையாட்டிட்டு நான் பண்ணது தப்பாக போச்சுங்கிறது இப்போ தான் எனக்கு புரியுது. அது மட்டும் இல்லாமல் அரசி இப்படி பண்ணியிருந்துருக்கூடாது நான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. கண்ணில் தண்ணியெல்லாம் வந்துடுது. இதை பார்த்தோன்னே டேய் இப்போ தாண்டா எனக்கு மனசுலேயே கடவுள் வந்து உனக்கு கொஞ்சமாவது இப்போ தான் புத்தியை கொடுத்துருக்காரு. ஆனால் உண்மையாலுமே நான் வந்து நீ ஜெயிலுக்கு போவேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருந்தா கூட வருத்தப்பட்டிருப்பேன் தான். இருந்தாலும் வந்துட்டு ஆனால் இப்போ நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னு கேட்குறியா? ஜெயிலுக்குள்ளே போயிட்டு திருந்தனவங்களும் இருக்காங்க, திருந்தாமல் அப்படியே வந்தவங்களும் இருக்காங்க. ஆனால் நீ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீ பண்ணது தப்பெல்லாம் நீ உணர்ந்துட்டியல்லடா, இதுவே உனக்கு பெரிய விஷயம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நீ இப்போ மட்டும் ஊன்னு சொல்லி சொல்லு, அரசிக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி விளையாடுறியா நீ? எதிர்த்து வீட்டுக்காரங்க நான் இப்படிலாம் பேசுகிறேன்னு சொல்லி தெரிஞ்சாவே அதுக்கே நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. இதில் வேற போய் நீங்கள் எனக்கு அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இந்த கண்ணை மூடுறதுக்குள்ளே இந்த பாட்டி வயசான காலத்தில் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்காமல் நான் போய் ஓய மாட்டேன், அதுக்கு இது ஒரு வழியாக நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் பாட்டி, நீ சொன்னதெல்லாம் போதும், தேவையில்லாமல் இதை பற்றி வேற எங்கேயோ போய் பேசி பிரச்சனை பெருசு பண்ணிடாத, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உனக்கு அரசியை கல்யாணம் பண்ணுறதுக்கு விருப்பமா இல்லையா, அதை மட்டும் சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக அரசி கதிர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அரசியை பார்த்துட்டே வந்துட்டு விருப்பம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடைசியை வந்து அரசியும் திரும்பி பார்க்குறாரு குமரவேலை. குமரவேலை பார்த்துட்டு இவனால் திருந்தவே மாட்டான் போல இருக்குது, எப்படி பார்க்குறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே போகிறாங்க. அப்போ வந்துட்டு கதிர் கேட்குறாங்க, என்னாச்சு அரசி அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நீ வண்டி எடு நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அரசிக்கிட்ட பேசுகிறதும் சம்மதி வாங்குறதும் என் பொறுப்புடா, ஆனால் இதை பற்றி வீட்டில் யார்கிட்டையும் எதுவும் பேசிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்பத்தா, ஆனால் வந்து என்ன தெரியுமா, நான் அவங்கெல்லாம் என்ன தெரியுமா நினைப்பாங்க, நான் ஜெயிலுக்குள்ளே போகிறத தடுக்கிறதுக்காகவோ இல்லை அதுக்காக தான் வந்துட்டு வந்து இப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான்லாம் நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேச்சை நீங்கள் போய் எடுத்தீங்கன்னாவே அந்த பக்கம் பாண்டியன் மாமாலாம் வந்து பேசுகிற விதமே வேறையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க அண்ணா அரசியோட அண்ணாலாம் வந்துட்டு அடிக்கவே வந்துடுவாங்க. தேவையில்லாமல் பிரச்சனை, தேவையில்லாமல் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன்டா, என்னால் ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிச்சுட்டு பார்த்துட்டு நான் உனக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஆனால் வந்துட்டு நீ இப்போ சொன்னதே எனக்கு போதும். அரசி மனசில் முன்னாடி நீ இங்கே வந்து உட்காந்துருந்தப்போ கூட அவளுக்கு ஆசை கிடையாது, உன்னை பழி வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தா. இப்போ அவளும் தான் வந்து ஒரு மாதிரி எதையோ இழந்த மாதிரி தான் இருக்கிறா, அவகிட்டையும் பேசி பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு அடுத்த நாள் காலையில் அரசி வாசல் தெளிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அப்போ தான் போகிறாங்க. அரசிமா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நல்லா இருக்கிறாங்க அம்மாச்சி, எப்படி இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னமோ இருக்கம்மா, ரெண்டு குடும்பம் எப்போ சேருமா சேராதா, கடைசியில் கண்ணு மூடுறதுக்குள்ளே எல்லாம் ஒன்று சேர்ந்துருவீங்களான்னு பார்த்துட்டு போகலான்னு தான் பார்த்துட்ருக்கேன். ஆமாம் அரசி, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாச்சி நாங்கள் வச்சு பேசுனீங்கன்னா அம்மா என்னை திட்டுவாங்க, நான் சாயந்தரமாக கோயிலுக்கு வருவேன், நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வரகண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ஈவினிங் கோயிலுக்கு போகிறப்ப வந்துட்டு இங்கே அம்மாச்சியும் போகிறாங்க. அங்கே போனோன்னு வந்துட்டு தனியாக தான் வந்திருக்காங்க. அரசிக்கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா ஒரு மாதிரியாகவே இருக்கே, ஏதாவது உனக்கு பிரச்சனையா, மனசில் ஏதாவது போட்டு குழப்பிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சுல்ல, என்னால் எதையுமே மறக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை இப்படி கேட்குறேன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காத, சரியா, உன் மனசில் இன்னும் வந்துட்டு அந்த குமரவேல் இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மஞ்சி இப்படியெல்லாம் கேட்குறீங்க நீங்கள், எனக்கு கோவம் வர மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு கோவம் வருந்தாம்மா, இந்த மாதிரி விஷயத்தில் பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்குமே கோவம் வருந்தா இல்லைன்னாலாம் நான் சொல்லவே இல்லை. அது நீ இவ்வளோ பொறுமையாக இருந்ததே பெரிய விஷயம், அதெல்லாம் ஒன்றும் கேட்கலம்மா. இருந்தாலும் வந்து அவனை உனக்கு பிடிச்சிருக்குதா, அவனோட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது, இந்த ஜென்மத்தில் இந்த ஏழு ஏழு ஜென்மத்தில் நீ வந்து அவனோட மூஞ்சிலே நான் முழிக்கூடாதுன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரிம்மா, நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பத்த அம்மாச்சி நீ பேசுகிறதே சரியில்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல, ஆனால் வந்து குமரவேல் வந்து மனசார தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அவங்க அப்பாக்கிட்ட எல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அரசிக்கு நான் பெரிய துரோகம் பண்ணிட்டேன், அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்லாம் சொல்லிட்டு இருந்தான். அதனால தான் உனக்கு ஏதாவது குமரவேல் மேலே ஏதாவது உனக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவன் ஒருத்தன் என்னை லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணி ஏமாற்றிட்டான் அப்படின்னு நினச்சதுக்கப்புறம் எப்படிங்க அம்மாச்சி அவங்க கூட சேர்ந்து வாழ முடியும்? அது மட்டும் இல்லாமல் எப்படி நான் வந்து உண்மையாக இருக்கானா இல்லை பொய்யா இருக்கான்னு சொல்லிட்டு வாழ்க்கை பூரா சந்தேகத்திலேயே ஓட்டிகிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. இனிமேல் இது மாதிரிலாம் பேசுகிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து என்னை கூப்பிடாதீங்க, நான் பேச தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து அரசி வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னே என்னடி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இவ்வளோ நேரமாக சாமி கும்பிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா சும்மா தான் சாமி கும்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதிட்ட சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அம்மாச்சி சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. உண்மையாலுமே குமரவேல் வந்துட்டு ஃபீல் பண்ணுறானோ, ஒரு உண்மையாலுமே வந்துட்டு என் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறானோ, அடாடா அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது, அவனாவது மன்னிப்பு கேட்கறதாவது மிருக ஜென்மம் அவன்லாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவனை பற்றி நம்ம எதுக்கு நினைக்கிறோம், தேவையில்லாமல் அம்மாச்சி தான் வந்து நம்மகிட்ட பேசி நம்ம மண்டையை குழப்பி விட்டாங்க அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து ராஜீவ் வராங்க. ராஜீவ் வந்துட்டு கேட்குறாங்க அரசிக்கிட்ட, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்ப போல இருக்கு, கூப்பிட்டுருந்தா நானும் வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
அண்ணி உங்ககிட்ட மட்டும் சொல்கிற, யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இன்றைக்கி கோயிலுக்கு வர சொல்லி அம்மிச்சி சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மிச்சி என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அங்கே போனால் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அண்ணி, ஆனால் வந்துட்டு அவங்க சொன்னது உண்மையாக பொய்யான்னு தெரில. குமரவேல் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறான் இப்போல்லாம், அப்பாட்ட கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறானாமா, தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் தான் சொல்லி கொடுத்து இப்படிலாம் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வேறு சொல்லிட்டு இருந்தாராமா அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் தான் பார்த்துட்டு தான் இருக்கேன், குமரவேல் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப வீம்பு பண்ணுறதும் கிடையாது, கோவம் வர்றதும் கிடையாது, ரொம்ப அமைதியாக தான் இருக்கான். உண்மையாலுமே வந்துட்டு ஜெயிலில் அந்த 4-5 நாள் இருந்ததில் அவனுக்கு வந்துட்டு மனசு மாறிடுச்சா என்னமோ தெரியல, ரியலைஸ் தான் பண்ணுவானாட்ட தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கேட்டு அரசி யோசிக்கிறாங்க, உண்மையாலுமே வந்துட்டு மனசு மாறி இருப்பானோ, உண்மையாலுமே நம்மகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினைப்பானோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக கோமதி வராங்க. வந்துட்டு என்னடி உட்காந்துட்டே இருக்க, சாப்பிட வரலையா, வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லைம்மா எனக்கு மனசே சரியில்லை, சாப்பிட வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. மனசு சரியில்லையா, உங்கள் அப்பா கூப்பிட்டுருக்கிறாரு, நீ வரலைன்னா அப்புறம் அவர் கோவப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பாருங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னான், நீங்கள் கோச்சுக்கிங்கன்னு சொல்லி உங்கள் பேரை சொன்னோன்னே தான் வரா, இந்த வீட்டில் எனக்கு மதிப்பே கிடையாது, உங்களை சொன்னால் அது மட்டும் தான் சாப்பிட்றதுக்கு கூட வரா உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் என் பொண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா.